திருவள்ளூர் மாவட்டம் திருமுல்லைவாயில் பகுதியில் உள்ள ரசாயன ஆலையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. தீயானது அருகே உள்ள பள்ளிக்கு பரவும் அபாயம் ஏற்பட்டதால் பரபரப்பான சூழல் நிலவியது. தீ முற்றிலும் அணைக்கப்பட்டதா? தீ விபத்திற்கான காரணம் என்ன என்பது குறித்து எமது செய்தியாளர் கார்த்திக் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். கார்த்திக், வணக்கம். இப்ப இந்த ரசாயன ஆலையில தீ விபத்து ஏற்பட்டதற்கான காரணம் என்ன? அது மட்டும் இல்லாம அருகில் இருக்கக்கூடிய பள்ளிக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல அந்த தீயானது முற்றிலுமாக அணைக்கப்பட்டு விட்டதா? தற்பொழுது அங்கு நிலவும் சூழல் என்ன?
ஆவடி அடுத்த திருமுல்லைவாயில் சுதர்சன நகர் பகுதியில் தின்னர் கம்பெனி செயல்பட்டு வருகிறது. இந்த தின்னர் கம்பெனியில் காலை 3 ஊழியர்கள் பணியாற்றி கொண்டிருந்திருக்கிறார்கள். அப்போது 40 பேரல்களில் 8000 லிட்டர் தின்னர் சேமித்து வைக்கப்பட்டு இருந்திருக்கிறது. சேமித்து வைக்கப்பட்ட தின்னர்களை லோடு வாகனங்களில் ஏற்றக்கூடிய பணிகளை ஊழியர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருந்திருக்கிறார்கள். அப்பொழுது அந்த தின்னரிலிருந்து கரும்புகையானது வெளியேறியிருக்கிறது. அதன் பின்னர் தீ கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பித்திருக்கிறது. பணியாளர்கள் அதனை அணைக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. இருந்த போதிலும் அதனை அணைக்க முடியவில்லை. உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு அவர்கள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அருகில் தனியார் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த தனியார் பள்ளியில தீ பரவி இருக்கிறது. இதனை கண்டு மாணவர்கள் அலறி அடித்து ஓட்டம் பிடித்திருக்கிறார்கள். உடனடியாக ஆசிரியர்கள் அவரை பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் சென்றிருக்கிறார்கள். இது குறித்து அவர்களின் பெற்றோர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தகவலின் பேரில் பள்ளிக்கு வந்த பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை வீட்டிற்கு அழைத்துச் சென்றிருக்கிறார்கள். இதன் பின்னர் பள்ளி நிர்வாகம் விடுமுறை அளித்திருக்கிறது. இது குறித்து தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு வாகனங்களில் 50க்கும் மேற்பட்ட வீரர்கள் தீயை அணைக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டாங்க. இருந்த போதிலும் தீயை அணைக்க முடியவில்லை. ஏனென்றால் தின்னர் கொழுந்து விட்டு தொடர்ந்து எரிய துவங்கி இருக்கிறது. தொடர்ந்து தீயணைப்பு வீரர்கள் 3 மணி நேர போராட்டத்துக்கு பின்னர் இந்த தீயை அணைத்தார்கள். இந்த தீ விபத்துல பார்த்தோம்னா பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமாயிருக்க கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து திருமுல்லைவாயில் போலீசாரும் தீயணைப்பு துறையினரும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணைக்கு பிறகு என்னென்ன பொருட்கள் எல்லாம் சேதமானது, எவ்வளவு மதிப்புடைய பொருட்கள் சேதமான என்ற விவரங்கள் நமக்கு தெரிய வரும்.
தகவல்களுக்கு நன்றி கார்த்திக்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.